யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டே. என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவையள்ளும் ஆ ஆ.
ஹலோ மிஸ்டர் பிளாக், என்ன ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை. ஆமா, உங்க அக்கா எங்க?
ஏன் ஃப்ரீஸ் ஆகி நின்னீங்கன்னு சொல்லுங்க. சைட் அடிச்சிங்களா?
ஏய், அடக்க உடக்கமா பேச தெரியாதா?
நான் என்ன அடக்கம் ஒடுக்கமா பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், சரி, நீ சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் நான் உன்னை சைட் அடிச்சனே வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஏதோ சைட் அடிக்கிறான் அப்படின்னு விட்டுட்டு போவாம சைட் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறியே, இது வந்து அடக்கமான பொண்ணு கேக்குற கேள்வியா?
மிஸ்டர் பிளாக், எப்படி அடக்க ஒடுக்கமான பொண்ணுனா நம்ம பாவாடை தாவணி போட்டு வந்திருக்கோம், அதனால ஆப்போசிட்ல நிக்கிறவரை சைட் அடிக்கிறாரு, அவருக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி நம்ம வெக்கப்பட்டுக்கிட்டே தலையை குனிவோம், அவர் ஒரு பார்வை மேலையும் கீழையும் பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த கேட்டகரியில இந்த கீர்த்தனா வரவே மாட்டா. ஏதோ எங்க பாட்டி சொல்லுச்சுன்றதுக்காக நான் சாரி போட்டு வந்திருக்கேன். மற்றபடி இந்த அடக்கம் ஒடுக்கத்துக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. அதுவும் கீர்த்தனாவுக்கும் அந்த கேட்டகரிக்கும் சுத்தமா சம்மந்தம் கிடையாது, பாத்துக்கோங்க.
அடக்க உடக்கமா இல்லைன்றதெல்லாம் எனக்கும் தெரியுது. ஆனா நான் சைட் அடிச்ச அந்த ஒரு நிமிஷம் ஏன் அமைதியா நின்ன? நான் சைட் அடிக்கிறேன், நீ வெக்கம்தான் படுறேன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அட்மின் வேட கருமம் சாங்க போட்டு தொலைக்குது.
அது அட்மினோட தப்பு, என் தப்பு கிடையாது, புரியுதா? அதனால எந்த கொஸ்டினா இருந்தாலும் நீங்க அட்மின் கிட்ட கேட்டுக்கோங்க. ஆனா நான் வெக்கப்படல.
மாதிரி நானும் உன்னை சைட் அடிக்கல, போதுமா? கொஞ்சம் வாயை மூடு. எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்ப்போம்ன. நம்ம சண்டை அப்புறமா வச்சுப்போம்.
ஆமா ஆமா, வந்த வேலையை பார்ப்போம். ஆமா, எங்க மாமா எங்க? அவரை பார்க்க நான் ரொம்பவே ஆர்வமா இருக்கேன். எப்படி எங்க அக்காவுக்கு மேட்சா இருப்பாரா? அழகுல எங்க அக்கா விட அதிகமா கம்மியா, இல்ல மாசா இருப்பாரா, ஹீரோ மாதிரி இருப்பாரா? இந்த மாதிரி நிறைய கற்பனை இருக்கு. அதனால எங்க மாமா எங்க? ஃபர்ஸ்ட் அவரை பார்க்கணும்.
இவ்ளோ பேச தேவையில்லன்னா மாமா எங்கன்னு கேட்டாலே நான் ஆன்சர் பண்ணுவேன்.
ஐயா ஐயா ஏன் நான் கேட்கக்கூடாது அப்படிலாம்?
இத்தனை ஏன் தேவையில்ல, புரியுதா?
பொறாமப்படாதீங்க, ஆன்சர் பண்ணுங்கண்ணா. Tell me the answer, where is my மாமா?
பைத்தியம், இதுகிட்டலாம் பேசி ஒன்னும் ஆக போறதில்ல.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க பிளாக்.
ஐயே, நான் மைண்ட் வாய்ஸ்லாம் பேசல, உனக்கு கேட்கணும்னு தான் பேசினேன்னா. வாயை மூடு கொஞ்சம், ஆன்சர் பண்றேன். சும்மா லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு ஆளை பத்தியே நல்லா.
யோ, ரொம்ப ஓவரா பேசுற பாத்துக்கோ. நானும் மிஸ்டர் பிளாக் மிஸ்டர் பிளாக்னு கூப்பிட்டுருக்கேன். அப்புறம் என்ன தமிழ்ல கூப்பிட வச்சிடாத. தமிழ்ல கூப்பிட்டனா ரொம்ப கேவலமா இருக்கும். அப்புறம் பாத்துக்கோ. இப்படிலாம் கலாய்ச்சினா அப்புறம் நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
தமிழ்ல கூப்பிடுவியா? அது எப்படி கூப்பிடுவேன்?
ஆனா மனசு கஷ்டப்படுவேன். நம்ம நல்ல மூட்ல வந்திருக்கோம், சாமி கும்பிடுவோன்னு. அதனால எங்க மாமா எங்கன்னு மட்டும் சொல்லு, போறப்ப உனக்கு அதுக்கான ஆன்சர் சொல்றேன்.
அதுவும் சரிதான், எப்படியும் ஏதாவது கேவலமா தான் கூப்பிடுவ, அதனால தேவையில்ல. உங்க மாமா தானே அங்க ஒரு மரத்தடியில நிக்கிறான் பாரு, என்ன மாதிரி ஒரு ப்ளூ ஷர்ட் போட்டுட்டு. எங்கடா இருக்க? நைட்டு வந்த எனக்கு ஞாபகமே இல்லைடா. உன் கூட பேசினது, உன் கூட இருந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை. என்னடா மார்னிங் என் பர்த்டே கோயிலுக்கு வர சொன்னேன்னு சஞ்சய் சொன்னான், நான் வந்துட்டேன். நீ எங்கடா இருக்க? ப்ரோ ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, ஏன் என்ன கூப்பிடுற? நான் என்ன பார்க்கறதுக்காகவும் உனக்கு கோயிலுக்கு வர சொன்னேன்? நீ யாரை பார்க்க வர சொன்னாங்களா எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். நீ சொன்னன்றதுக்காக தான் வந்தேன். வாடா, அண்ணனுக்கு உன்னை பார்க்கணும். Bro please bro. எனக்கு தெரியாது, இப்போ நீ வந்தால் மட்டும்தான் இந்த செகண்ட் நான் இங்கே நிற்பேன், இல்லைன்னா நான் நிற்க மாட்டேன், போயிட்டே இருப்பேன். ஒழுங்கா வா. சரி ஓகே, வரேன் இரு. என்ன எப்படி இருக்காரு உங்க மாமா?
சும்மா மாசா இருக்காரு மாமா. நான் கூட என்னவோன்னு நினைச்சேன். மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு. அம்மா யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருக்காரு, யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
பைத்தியக்காரன்ட்ட.
பைத்தியக்காரனா? பைத்தியக்காரனா சின்ன மாமா தானே? என்ன அப்படி பாக்குறீங்க? பைத்தியக்காரனா சின்ன மாமா தானே, அப்படி தானே நீங்க எப்படியுமே சொல்லுவீங்க. அதான் கேட்டேன். நான் கேட்டது என்ன தப்புன்ற மாதிரி முறைக்கிறீங்க.
இல்ல இல்ல, கரெக்டு தான், 100% கரெக்டு தான். அவன் பைத்தியக்காரன் தான். அவன் எப்பயுமே அவங்க அண்ணன் முன்னாடி வரமாட்டான், அவன் பேக்கப்லேயே தான் இருப்பான். ஆனா இன்னைக்கு பர்த்டே இல்லை, அதனால அவன் முன்னாடி வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான்.
அப்படி
அது அப்படிதான், இப்ப சொன்னா உனக்கு புரியாது, போக போக நீயே தெரிஞ்சுப்ப. அவன் தம்பிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் இப்ப வருவான் பாரு.
சின்ன மாமா என்ட்ரியா? ஓகே, வெயிட்டிங். அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். பெரிய மாமாவை விட சின்ன மாமா இன்னும் ஸ்மார்ட்டா இருக்காருல்ல, சைட் அடிக்கிற மாதிரி தான் இருக்காரு.
உங்க சின்ன மாமாவுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு, புரியுதா?
இப்ப எதுக்கு இந்த பதிவு?
சும்மா சொல்றேன், அவனை சைட் அடிச்சு அடுத்தது வேற ஏதாவது யோசிச்சுட்டு போற அப்படின்றதுக்காக சொன்னேன். அதான் ஆல்ரெடி அவனுக்கு ஆள் இருக்கு அப்படின்னு.
இருந்துட்டு போட்டோம், அதுக்கு என்ன இப்போ? நான் சைட் அடிக்கிறதுக்கு அவர் அழகா இருந்தா போதும். அவருக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு இல்லை, அவருக்கு ஆள் இருக்கக்கூடாதுன்னு இல்லை. அவரை நான் பார்த்தா போதும், அவர் என் கண்ணுக்கு லட்சணமாக தெரிஞ்சா போதும். ஸோ சைட் வேற டிபார்ட்மெண்ட், ஆளுங்கிறது வேற டிபார்ட்மெண்ட், கல்யாணன்றது வேற டிபார்ட்மெண்ட். புரியுதா மிஸ்டர் பிளாக்? எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு சைட் அடிக்கும் போதே வந்து ஒரு பிள்ளைகிட்ட சைட் அடிக்காதன்ற மாதிரி பேசுறது.
ஆமா, இவ்வளோ வாய் பேசுறியே, இந்த வாயில 1% வாயை கூட நான் நந்தினி கிட்ட பார்த்தது கிடையாது. ஏன் அப்படி?
அது அவ எங்க அப்பா மாதிரி, நான் எங்க அம்மா மாதிரி. அதான் கேரக்டர் வேற வேற இருக்கும்ல. எங்க அம்மா பேசிக்கிட்டே இருப்பாங்க படபடன்னு, எங்க அப்பா சைலண்டா இருப்பாரு. அதான் கேரக்டர் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வராம அப்பா மாதிரி ஒருத்தவங்களுக்கு அம்மா மாதிரி ஒருத்தவங்களுக்குன்னு வந்துருச்சு. என்ன பண்றது, இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
கரெக்டு தான், ஒன்னு அடிக்க கூடாது. மேனுஃபேக்சர் பண்ணார்ல உங்க அப்பா, அவரை தான் அடிக்கணும். இதுக்கப்புறம் நீ வாய் பேசுன அதுக்கப்புறம் அந்த கேரக்டரை தான் நான் தேடி போக வேண்டியது இருக்கும். வாயை மூடிட்டு இல்லைன்னா
கொஞ்சம் செய்வான்.
என்ன வாய்க்குள்ளே இதை பேசுறேன்?
ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லவரே அப்படின்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அங்கே பாருங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடு.
பிரகாஷ், நீ எழுத்தாப்புல இருந்தோம் உன்னை டச் பண்ணி கூட பார்க்க முடியலடா. என் தம்பியா உன் கூட எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்டா அப்படி பிரிஞ்சிருக்கா? சரி, அதான் அண்ணன் பர்த்டேக்கு வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன ப்ரோ, ஹாப்பியா இரு. இன்னைக்கு நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது. இப்போ பர்த்டே ரொம்ப முக்கியம் இல்லை, எதுக்கு கோயிலுக்கு வர சொன்னேன்? நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டேன், அதுவே ஹாப்பி தான். நான் உள்ளெல்லாம் வரல, அப்படியே கிளம்புறேன். ப்ரோ இப்படி சொன்னால் எப்படி? அப்புறம் ப்ரோக்கு கொடுக்க வேண்டிய சர்ப்ரைஸை நான் எப்படி கொடுக்கறது? நைட்டே ஏதோ கிஃப்ட் கொடுத்தேன்னு சஞ்சய் சொன்னான். அந்த கிஃப்ட் அவன் தான் வச்சிருந்தான். அம்மா சஞ்சய் எங்க? ஒரு சைட் அடிக்க போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். இரு கூப்பிடலாம். என்னதான் அடுத்தது தேடுவானுங்க. நான் கிளம்புறேன். ஆமா, உங்க அக்காவை விட்டுட்டு வந்து தனியா நிக்கிறியோ, உன்னை தேட மாட்டாங்களா?
கோயிலுக்கு வந்தால் நான் ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்னு அவளுக்கு தெரியும். அதனால என்னை தேட மாட்டா. ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது தான் தேடுவா. அதுக்குள்ளே நான் போய் அந்த பிளேஸில் அசம்பிள் ஆயிடுவேன்.
அது கரெக்டு தான். சரி வா.
எங்க?
ஆமா மாமா, அண்ணா மாமாவை பார்க்க வேணாமா? வா.
ஆமாம்மா, பார்க்கணும், பேசணும், ஒரு ஹாய் சொல்லணும், நான் தான் மச்சு நிச்சுன்னு இன்ட்ரோ பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. வாங்க வாங்க போகலாம்.
டேய் சஞ்சய், சொல்லவே இல்லை, யாருடா அந்த பொண்ணு?
கடக்கடவுளே.
ஆனா அண்ணனும் தம்பியும் சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் என்னை கலாய்க்கிறத மட்டும் நிப்பாட்டாதீங்கன்னா அதை பண்ணாம உங்களால இருக்க முடியாது இல்ல? டேய், நான் ஒன்றும் கலாய்க்கிறதுக்கெல்லாம் கேட்கல. திடுதிப்புன்னு கையில கிஃப்ட்டு, பக்கத்துல பொண்ணு, இப்படிலாம் வந்து நின்னா அப்படிதான் தோணும், யார் இந்த பொண்ணுன்னு கேட்கறதுக்கு. ஆமா, யார் இந்த பொண்ணு சொல்லு, நான் வேணா தப்பா புரிஞ்சுக்காம கரெக்டா புரிஞ்சுக்கிறேன்.
யோ தலைவரே, நீ ஒரு வெங்காயத்தையும் புரிஞ்சுக்க வேணாம். இந்த கிஃப்ட் ஒன்றும் எந்த மாதிரி கிஃப்ட்டும் கிடையாது. உனக்கு உன் தம்பி கொடுத்த கிஃப்ட். இந்தா வேணா பிரிச்சு பாரு, இல்லைன்னா போயா. என்ன வச்சு செய்யறானுங்க. ஹாய் கீர்த்தனா.
ஹாய் சின்ன மாம்ஸ், எப்படி இருக்கீங்க?
ஆமாவா? என்ன பிரகாஷ், நம்ம சொந்தக்கார பொண்ணுடா இது? ஆ, நம்ம சொந்தக்கார பொண்ணு தான். நான் உனக்கு சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நீ கிஃப்ட்டு பிரிச்சு பாரு. இது என்னடா கிஃப்ட்டு? இப்போ நீங்கள் தானே பிரிக்க போறீங்க, பிரிங்க, எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஆமா ஆமா, யார் ஆர்வமா இருக்காங்களோ இல்லையோ, நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த முட்டைக்கண்ணை என்கிட்ட சொல்லாமலே இந்த கிஃப்ட் எல்லாம் பேக் பண்ணிட்டேன் தெரியுமா? உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு கூட தெரியாது மச்சான். சீக்கிரமா பிரிடா, என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரிங்க ப்ரோ.
செம செம அடி போலி கிஃப்ட் மாமா, வேற லெவல் போங்க.
ஏய் எப்பட்றா? எப்படி சஞ்சய் ப்ரோ, தரமான கிஃப்டா? வேற மாதிரி வேற மாதிரின்னு சொன்னல.
உண்மையாதான் மாமா, வேற மாதிரி வேற மாதிரி கிஃப்ட் தான்.
தம்பி ஓ அழுகாத, அண்ணி இவங்க தான்.
யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம்.
எப்பட்றா? அது ஒரு ஸ்டோரி ப்ரோ, சொல்றேன்னா. பிரகாஷ், லைஃப்ல நான் மறக்கவே முடியாத கிஃப்டா, உன்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். எப்படிடா தம்பி அண்ணனோட எல்லா தேவையும் பூர்த்தி பண்ற? ஏன்னா நான் உன்னை அண்ணன்றதையும் தாண்டி அப்பா ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறேன் ப்ரோ. நீ கண் கலங்கினா என்னால் பார்க்க முடியாது ப்ரோ. உனக்கு என்ன வேணும்னாலும் அது எங்கே இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து உன் கையில் கொடுப்பேன். அதை விட எனக்கு என்ன ப்ரோ வேலை? அப்படி என்னடா இந்த அண்ணன் உனக்கு செஞ்சுட்டேன் ப்ரோ? இப்போ தான் சொன்னேன் நீ என் அப்பான்னு. ஒரு அப்பாவுக்கு செய்யறதுக்கு ஒரு பிள்ளை கணக்கு பார்ப்பானா? அப்பா ஃபேஸில் சந்தோஷம் இருந்தால் போதும் தானே பிள்ளைங்க நினைப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க ஃபேஸில் சந்தோஷம் இருந்தால் போதும் தானே அப்பா நினைப்பாங்க. நீ எனக்கு அப்படிப்பட்ட ஆளு ப்ரோ. உனக்காக நான் இது கூட செய்யலனா வேற எப்படி? டேய்.
கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும், என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நான்.
யாருன்னு தெரியுதா அண்ணி? ஏ போ, சொல்லு ப்ரோ, அண்ணி யாருன்னு தெரியுதா? இல்லை கண்ணை கட்டி இருக்கிறதுனால அடையாளம் தெரியலையா? போடா ப்ரோ. சஞ்சய் ப்ரோ, இங்க பாரேன், இந்த அழுகைக்கு நடுவுலையும் என் ப்ரோ ஃபேஸ்ல ஒரு வெக்கம் வருது. ரோஹித்தோட சிரிப்புக்கு பின்னாடியும் சரி, அழுகைக்கு பின்னாடியும் சரி, நீ தான் இருப்பன்னு எப்பவுமே சொல்லுவான்டா. அதை நான் கண்ணு முன்னாடி இன்னைக்கு தான்டா பார்க்குறேன். அவன் அழுகுறான், ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்குடா. இவ்வளோ நாள் அவன் அப்படியே இருந்தான்டா, இப்போ அழுகிறது கூட சந்தோஷமா தான் இருக்கு. அவன் இதுக்கப்புறம் அழுகவே மாட்டான் லைஃப்ல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குடா. பிரகாஷ், உன்ன மாதிரி ஒரு தம்பி கிடைக்க அவன் கொடுத்து வச்சிருக்கணும்டா. சஞ்சய் ப்ரோ, என்ன நீயும் சென்டிமெண்ட்டா பேசிக்கிட்டு இருக்க? பிரகாஷ், ரோஹித் ஒரு பிஸ்னஸ் மேனா ஜெயிச்சிட்டான். உன் தம்பியா எப்பவுமே ஜெயிச்சு நிற்பான். உன் ஃபேமிலியில் ஒருத்தனா ஜெயிச்சிட்டான்டா. ஆனால் லைஃப்ல தோத்துட்டேன்னு ரொம்ப நாளாக அழுதுட்டு இருந்தான்டா. அந்த அழுகைக்கெல்லாம் நீ தானே ஆன்சர் பண்ணியிருக்க. உன்ன மாதிரி ஒரு தம்பி கிடைக்கலாம் அவன் தவம் இருந்திருக்கணும்டா. அச்சோ, சென்டிமெண்ட் சீனை லென்த்தாக எடுத்துட்டு போவீங்க போலயே. நான் வேற என் ப்ரோக்கு நைட்டு கிஃப்ட்லாம் கொடுத்தேன். ஆனால் ரிட்டர்ன் கிஃப்டா என் ப்ரோ என்கிட்ட ஒன்று கேட்டாரு, அதை வேணா கொடுத்துடலாமா? எனக்கு தெரியாம என்னடா கேட்டான்? என்ன சஞ்சய் ப்ரோ மறந்துட்டு பேசுற? அண்ணன் தான் வேற மாதிரி இருந்தாரு, நீ கூடவா வேற மாதிரி இருந்த, மறந்துட்டு பேசுற? அண்ணன் நைட்டு கேட்டாரு ப்ரோ, பிரான்ச் மாத்த சொல்லி, அந்த விஷயமா சொல்ற. ஆமால்ல, பிரான்ச் மாத்த சொல்லி கேட்டான்ல, மாத்திட்டு மாத்திட்டு. அவன் சொல்லி நீ ஏதாவது செய்யாம இருப்பியா? அதுவும் அது வேற அவனோட ஆசை, அதனால மாத்திடுடா, கையோட மாத்திடு. என்ன ப்ரோ பிரான்ச் மாத்திடலாமா? டேய் ஐயோ, இன்னும் ஏன் ப்ரோ அழுதுட்டு இருக்காரு? ப்ரோ ஏன்டா அப்படி பண்ற? என் சந்தோஷத்தை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ற. சின்ன வயசுலேருந்து படிக்கணும்னு ஆசைப்பட்ட கனவு, பிஸ்னஸ் மேனான ஆகணும்னு ஆசைப்பட்ட கனவு எல்லாத்துக்கும் பேக்கப்ல நீ தானடா இருக்க. ஏன் நான் எதுக்குமே ஏங்க கூடாதா? ஏங்க வைக்க மாட்டியா? ப்ரோ நீ வாயை திறந்து எந்த விஷயமும் கேட்கக்கூடாது. நீ கண்ணால பார்த்து ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினைக்கிறவனா. அப்படி இருக்கும்போது 2 வருஷம் லேட் பண்ணியிருக்கேன் ப்ரோ உன்கிட்ட இவங்களை கூப்பிட்டு வந்து சேர்க்கறதுக்கு. இந்த 2 வருஷமே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா ப்ரோ? எல்லாத்தையும் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டேன் உன் அண்ணன் வாழ்க்கையில நினைச்சேடா. இங்க பாருடா, நான் வச்சிருக்கேன் உனக்கு ஒரு ட்விஸ்ட்னு. 2 வருஷமா இந்த விஷயம் என்ன அவ்வளோ பாடப்படுத்திட்டு இருந்தது ப்ரோ. தம்பி இப்பதான் ப்ரோ லைஃப்ல ஃபுல்ஃபில்லா எல்லாத்தையும் உனக்கு கொடுத்த மாதிரி ஒரு திமிரு வருது, ஒரு கர்வம் வருது. இப்ப என் ப்ரோக்கு நான் கொடுத்த கிஃப்ட் தான் லைஃப்ல அவர் மறக்க முடியாத கிஃப்ட், நான் ரொம்ப சந்தோஷப்படுற கிஃப்ட். லவ் யூடா தம்பி, love you so much bro.
Wish you many more happy returns of the day Rohit Prakash. தேங்க்ஸ்டா bro. Bro நீ சொல்லி நான் ஒரு டைம் கேட்கணும். அண்ணி பேர் என்ன? இப்போ பர்றா வெக்கப்படுறாரு. உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் ப்ரோ. இப்போ நீ அண்ணி பேரை சொன்னீன்னா இப்போ டக்குன்னு கூப்பிட்டு வந்து அண்ணி உன் கண்ணு முன்னாடி நிறுத்திடுவேன். எங்க சொல்லு பார்க்கலாம். நந்தினி. பர்றா யோசிக்காம பதில் சொல்லிட்டாரு. அண்ணி எழுத்தப்பல வருவாங்கன்னு சொன்னோன்னே. சரி ஓகே, என் ப்ரோவோட ஃபீலிங்ஸ்ல நான் விளையாட விரும்பல. அங்க நிமிந்து நேரா பாரு.
காதல் மார்பில் ஆடும் மணிமாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே. அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ப்ரோ போ, போய் பேசு. இல்லடா எப்படி பேசுறது, என்னென்ன பேச இப்போ? போ ப்ரோ, உன்கிட்ட தான் ப்ரூஃபே இருக்கு. அப்புறம் என்ன, இதை காமிச்சா அவங்களும் சந்தோஷப்பட தான் போறாங்க. அதனால போய் பேசு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேய் சொல்ல போனா உன்ன மாதிரியே துளசி செடியை அவங்களும் வளர்க்குறாங்க தெரியுமா? நீ வச்சிருக்கிற மாதிரியே ஒரு கோடை கூட வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு உன்ன மாதிரி சேம் திங்கிங். அப்படி இருக்கும்போது நீ போய் இந்த போட்டோவை காமிச்சு பேசின அப்படின்னா சந்தோஷமா இருக்கும்டா அவங்களுக்கும். ஏன் ப்ரோ யோசிக்கிறேன்?
போங்க மாமா, காலையில் நான் கோவிலுக்கு அக்காவை கிளம்புறியான்னு கேட்கறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு என்ன கேட்க வந்தா.
அப்போ நீ?
நான் நந்தினி அக்காவோட தங்கச்சி கீர்த்தனா, உங்க மச்சினிச்சி.
ஆமாம் ப்ரோ, அவங்க அண்ணியோட தங்கச்சி. அவங்க வீட்டுக்கு தான் நான் 2 நாள் சஞ்சய் ப்ரோவை அனுப்பி டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ண சொன்னேன். அப்போ தான் அண்ணி ஒன்ன மாதிரியே சேம் திங்கிங்கில் துளசி செடி வளர்க்குறது, கொடை வச்சிருக்கிறது இதெல்லாமே கண்டுபிடிச்சோம். சொல்லப்போனால் அண்ணி யாரையும் இந்த 2 வருஷமாக நினைக்கவும் இல்லை, கல்யாணத்தை பற்றி யோசிக்கல, உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ போய் இப்போ ப்ரப்போஸ் பண்ண ப்ரோ, கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா 2 வருஷமாக உன்னை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாமா, நேற்று வந்து இவங்க ரெண்டு பேரும் அக்காவை கோயிலுக்கு கூப்பிட்டுவான்னு சொன்னாங்க. அப்போல்லாம் எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. சரி யோசிப்போம், அக்காவை என்ன சொல்லி கூப்பிட்றதுன்னு தெரியலையே அப்படின்னு நான் நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் மார்னிங் அக்கா என்னை கோயிலுக்கு கிளம்புன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு சிந்தனையில் வந்துச்சே.
என்ன கீர்த்தனா சொல்கிற, அவங்களே கோவிலுக்கு கிளம்புனாங்களா?
ம் ஆமாம் மாமா, அவளே தான் கூப்பிட்டா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா எப்போவுமே நான் அவ கூட கோயிலுக்கு வரேன், ஃபேமிலியோட கோயிலுக்கு வரோம் அப்படின்னா நான் உள்ளே வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, அங்கே ஒரே நெரிசலாக இருக்கும், க்யூவாக இருக்கும், நான் வரல அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் என்னை திட்டுவா, கோயிலுக்கு வந்துட்டு எதுக்குடி வெளியில நிற்கிற, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு போவா. ஆனால் லாஸ்ட் இயர் ஒரு நாள் நானாக உள்ளே வரேன்னு சொல்லியும், இல்லை கீர்த்தனா நீ போய் அங்கே வெயிட் பண்ணு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா. அதே மாதிரியே தான் இன்னைக்கும் பாருங்க, இவ்வளோ நேரம் நான் அவளை விட்டு பிரிஞ்சிருக்கேன். ஆனால் என்னை தேடவே இல்லை. அவள் ஏதோ ஒரு அப்ஸ்டாண்ட்லேயே தான் சுற்றி வந்துட்டு இருக்கா.
சரி, அதனால இப்ப நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல.
என்ன மாமா, என்னம்மா உங்களுக்கு புரியல? நீங்கள் செம்ம ஷார்ப்பு, புரியலங்கிறீங்க. லாஸ்ட் இயர் இதே மாதிரி ஒரு நாள் வந்தான்னு சொல்கிறேன். ஸோ இந்த இயரும் அதே மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. லாஸ்ட் இயர் அவள் வரும்போதும் அந்த துளசி செடியிலேருந்து கொஞ்சம் துளசியை எடுத்துகிட்டு வந்தா. அதே மாதிரியே இன்னைக்கு மார்னிங் வரும்போதும் துளசி செடியிலேருந்து கொஞ்சம் துளசி எடுத்துகிட்டு வந்தா. ஆனால் நார்மலாக எப்போவுமே கோயிலுக்கு வரும்போது அவள் எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. ஆனால் லாஸ்ட் இயர் சேம் டேட் இந்த இயர் அவள் எடுத்துகிட்டு வந்திருக்கா.
அப்போனா
அதேதான், மாமாவோட பர்த்டேன்னு தெரிஞ்சுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அவளுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த கோயில் கூடைய பார்த்து ஏதோ பேசுவா. ஆனால் என்ன பேசுவான்னு தான் எனக்கும் தெரியல. நான் கிட்ட போனால் ஸ்டாப் பண்ணிடுவா. தள்ளி நின்று கேட்கலாம் ட்ரை பண்ணியிருந்திருக்கேன். ஆனால் காதில் தான் விழுந்ததில்லை.
அப்போ எங்க அண்ணி அண்ணனை கூப்பிட்டு தான் கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. டேய், அநியாயம் பண்ணாதடா. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ அண்ணி அண்ணன்லாம் துளசி செடியை சொல்றது நல்லா இல்லடா பிரகாஷ். ப்ரோ, எப்பயுமே பழச மறக்க கூடாது. அவர் தான் அண்ணன், அண்ணன் கிட்ட இருக்கிறது தான் அண்ணி, அப்படிதான் நம்ம சொல்லணும். என்ன ரெண்டு பேரும் அவங்களா பேசிக்கிற வரைக்கும் நம்மளோட அண்ணன் அண்ணி இவங்க தான். அது சரி.
ஆமா, நீங்க போய் பேச ட்ரை பண்ணுங்க. மேபி அவ மனசுல இருக்கிறத உங்ககிட்டயாச்சும் சொல்லுவாள்ல. இவ்வளோ நாள் சொல்றதுக்கான வாய்ப்பு அவளுக்கும் கிடைக்கல, உங்களுக்கும் கிடைக்கல. ஸோ அவ உள்ள போயிட்டு வந்துட்டா. இப்போ அந்த கோயில் கூட கிட்ட பேசுற டைம் தான். நீங்க போங்க, அவ என்ன பேசுறான்னு உங்களுக்காச்சும் புரியுதான்னு கேட்டுடுவாங்க.
போடா, அதான் சொல்றாங்கல்ல, போய் பேசு போ. ஆமா ப்ரோ, போ. அப்புறம் கீர்த்தனா, உன் ஆசைப்படி பொங்கல் புளியோதரெல்லாம் போட்டுட்டோம், வாங்கி சாப்பிடலையா?
அதெல்லாம் வாங்கிடுவோம் மாமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமா, உங்க சார்பில் தான் போட்டிங்களே, இந்த கியூல நின்று வாங்குற மாதிரி ஏன் வைக்கிறீங்க? ஒரு தூக்குவாளியில கொடுத்துருக்கலாம்ல. ஆமாம்மா, நான் கரெக்டாக தானே கேட்டேன்.
சரியான சோத்துக்கு செத்தவ.
மிஸ்டர் பிளாக், not சோத்துக்கு செத்தவள். My addicted taste கோயில் புளியோதரை, ஒன்லி ஃபார் கோயில் புளியோதரை. Okay, you mind it.
என்ன ப்ரோ, மேஜிக் செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது போல. உன் லைஃபோட மேஜிக் ஸ்டார்ட்டா? பிரகாஷ், இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தேன்டா, ஒரு பாழுங்கிணறு இருக்கு. அது அவ்வளோ குப்பையா கிடக்குடா, மெயின்டைன் பண்ணாம. உள்ள விழுந்தோன்னு வச்சுக்கோயேன், கன்ஃபார்ம் டெத்து தான். ஸோ what? அந்த கிணத்துக்கிட்ட போய் நிக்கிற, நீ தள்ளி விடு. ஏன் எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்க மாட்ட. அப்படி இல்லைன்னா நான் தம்பியா போயிட்டேன், உன்னை தள்ளி விடுறதுக்கு என் மனசு கேட்கல அப்படின்னு நீ ஆசைப்பட்டீன்னா சொல்லு, நானா விழுந்து சாகறதுக்கு கூட ரெடியா இருக்கேன். அதை விட்டுட்டு மேஜிக் கீஜிக்னு பேசினா மவனை செத்துருவ பாத்துக்கோ. அப்புறம் உன் சாவு என் கையில தான்.
என்ன மாம்ஸ் சொல்றாரு இவரே?
அவர் என்னென்னமோ பெருமையா சொல்றாரு, அதெல்லாம் நான் தனியாவே கேட்டுக்கிறேன். நீ தூக்கு வழியில கேட்டல, போய் ஐயர்கிட்ட நம்மளோட பேரை சொல்லு, தந்துருவாரு. நீ போய் வாங்கிட்டு வெயிட் பண்ணு, நான் அதை வரேன். சஞ்சய் ப்ரோ கூட ஒரு விஷயம் பேசணும்.
ம் ஓகே மாமா.
சரியான இம்சடா. சரி சொல்லு, நீ ஏதோ சொல்ல வர போல. ஓ, அந்த துளசி செடி கீழே விழுந்து உடஞ்சதுன்னு சொன்னார்ல? ஆமா, உடஞ்சதுன்னு சொன்னா. அது தானா உடையல. என்னடா சொல்ற? தானா உடையல, உடைச்சிருக்காங்க. உடைச்சிருக்காங்களா? அவ்வளோ தைரியம் யாருக்குடா? நான் தான் ஊருக்கெல்லாம் ஸ்பை வைக்கிறேன்னு பார்த்தா எனக்கே ஒருத்தி ஸ்பை வச்சுக்கிட்டு தெரியவா. யாருன்னு உனக்கு இன்னமா தெரியல? டேய், அவளே தான் சஞ்சய் ப்ரோ, அவ தான் காரணம். இலக்கியா? அவளே தான். அவ ஃபாரின்ல தானடா இருக்கா, வந்துட்டாளா? அதான் சொன்னனே, நான் தான் எல்லாருக்கும் ஸ்பை வைப்பேன், அவ எனக்கு ஒரு ஸ்பை வச்சிருக்கான்னு. அப்படி அவ வச்ச ஸ்பை தான் உடைச்சிருக்காங்க. டேய், நம்பவே முடியலடா. அவ ஏன்டா இத பண்ணா? எப்படி ஃபோன் வந்துருச்சா? இப்ப பாரு. Hello.
Hi moms, how are you? என்ன மாமா how are யூன்னு கேட்டேன். ஒன்று நல்லா இருக்கேன்னு சொல்லு, இல்லை நல்லா இல்லடி அப்படின்னு சொல்லு. ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்ல. சொல்லு மாமா.